I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழக அரசினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் சட்டப்பேரவை வந்து நடந்துகிட்டு இருக்கு. விவாதங்கள் எல்லாம் கடுமையான காரசாரமான விவாதங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற டைம்ல பட்ஜெட் கூட்டத்தொடரில் 110வது விதியின் கீழ் முக்கியமான அறிவிப்பை வந்து முதல்வர் அவர்கள் வெளியிட்டார். அந்த வெளியிட்ட அறிவிப்பில் என்ன சொல்றார் அப்படின்னா, மாநிலத்தின் சுயாட்சியை வந்து மையமாக வச்சு அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. குறிப்பாக மத்திய அரசு தொடர்ந்து மாநிலங்களுடைய உரிமையை பறிச்சுக்கிட்டு இருக்கு, அதே போல மத்திய அரசுக்கிட்ட அதிகாரங்கள் குவிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை வந்து சரியான முறையில் ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய மாநில அரசுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த உறவுகள் குறித்து ஆய்வு செய்யணும்னு சொல்லி ஒரு மூன்று பேர் கொண்ட குழு வந்து அமைக்க போகிறதாக அந்த குறிப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த 110 விதியின் கீழே கொடுக்கப்பட்ட அந்த அறிவிப்பில் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். திடீர்னு என்னடா மாநில சுயாட்சியை பற்றி வேண்டிய பேசணுங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்தாலும் இப்போ அது பேச வேண்டிய தேவை இருக்குங்கிறது தான் யதார்த்த சூழலை புரிஞ்சவங்களுக்கு நல்லாவே இது விளங்கும். அதாவது இந்த மாநில சுயாட்சி சம்பந்தமாக கடந்த காலங்களில் ஏதாவது செஞ்சிருக்காங்களா? ஏன்னா திமுகவினுடைய அடிப்படை கோட்பாடே மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதுதான் திமுகவினுடைய அடிப்படை அரசியல் கொள்கை. ஸோ இந்த கொள்கை கடந்த காலங்களில் 1969 கலைஞர் முதல்வராக இருந்த டைம்லேயே என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இதை வந்து செயல்படுத்தக்கூடிய விதமாக நீதிபதி PV Rajamannar அவரோட தலைமையில் ஒரு குழுவெல்லாம் அமைச்சார். அந்த குழு 1971 வந்து அறிக்கையை கொடுக்குறாங்க, முழுமையான அறிக்கையை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையை கிட்டத்தட்ட வந்து 1974 ஏப்ரல் 16ஆம் தேதி சட்டமன்றத்தில் தீர்மானமாகவும் நிறைவேற்றப்பட்டது. இப்படி மத்திய மாநில அரசுகளுக்கு கிடைக்கக்கூடிய உறவு சம்பந்தமாக வெறும் கலைஞரோட நிறுத்தப்பட்டதா அப்படின்னு கேட்டால், ஒன்றிய அரசு, அதாவது மத்திய அரசே வந்து அந்த டைம்லேயே அவங்க வந்து ஆய்வு செஞ்சாங்க. எப்போனா 1983வது வருஷம் சர்க்காரியாவுடைய தலைமையில் ஒரு ஆணையம் போடப்பட்டது. 2004 வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி பூஞ்ச் அவருடைய தலைமையிலும் ஒரு குழு அமைக்கப்பட்டு எல்லாமே ஆய்வு நடத்தினாங்க, எல்லாமே அந்த அதனுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் செயல்படுத்தப்பட்டதான்னு கேட்டால் இன்னைக்கு வரைக்குமே செயல்படுத்தப்படலை. இதில் முதல்வர் குறிப்பிடக்கூடிய முக்கியமான விஷயங்களில் ஒரு 4-5 விஷயத்தை மென்ஷன் பண்ணுறார். நீட் தேர்வு மையமாக சொல்கிறார். நீட் தேர்வை சொல்லும்பொழுது பயிற்சி மையங்களை, இந்த தனியார் பயிற்சி மையங்களை வந்து வளர்க்கணும், அவங்கள வந்து நல்ல சுகபோகமாக அவங்கள வந்து செல்வாக்கான ஒரு அமைப்பாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிராமப்புற மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கனவை வந்து இவங்க பறிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி, ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து இதுக்கு எதிராகவும் நான் மசோதா தாக்கல் செஞ்சு அந்த மசோதாவும் ஒப்புதல் வந்து மறுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலில், அதை ஒத்திசைவு பட்டியலில் மாற்றி கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குறிப்பிட்டதோட, தேசிய கல்விக் கொள்கை 2020 அந்த அடிப்படையில் அந்த கல்வியின் அந்த வரைவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் திணிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்லும்போது அப்படி ஹிந்தி திணிப்பு இதுவும் உள்ளே வந்துடும். ஸோ ஹிந்தி திணிப்பை திணிக்கிறாங்கன்ற மாதிரி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இதையும் வந்து நாங்கள் கண்டித்து அதில் பதிவு பண்ணுறார். அந்த அறிக்கையில் 110 விதியின் கீழே பதிவு பண்ணுறார். அதே போல் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலை அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த சமக்ர சிக்ஷா அபியான் அந்த அந்த திட்டத்தை அவங்க ஏற்றுக்கலை அப்படிங்கிறதுக்காக 2120 கோடி ரூபாய் அளவுக்கு வர வேண்டிய நிதி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மாநில கல்வி திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பகுதி நேர ஆசிரியர்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த அதிகாரத்தையும் அது பறித்து வைத்திருக்கிறது. எப்படி நீட்டில் பறித்து வச்சதோ, அதே போல் எப்படி வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை மூலமாக பறித்து வச்சதோ, அதே போல் மும்மொழி கொள்கை இந்த மாநில பட்டியலில் இருந்த கல்வியை தூக்கிட்டு போய் எப்படி பொதுப்பட்டியலில் போட்டு இன்றைக்கி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி இதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் குறிப்பிடுறார். நாலாவது அவர் சொல்லும்போது என்னென்னா, ஒன்றிய அரசினுடைய வரி வருவாயில் பெரும் பங்களிப்பு தமிழ்நாடு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது தமிழ்நாடுக்கு கொடுக்கக்கூடிய பங்களிப்புங்கிறது பிற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு ரொம்ப அதிகமாகவே இயன்றதை விட அதிகமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு திருப்பி வருதான்னு கேட்டால் அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குன்ற மாதிரி அதில் வந்து குறிப்பிட்டார். ஒரு ரூபா நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு பதிலுக்கு குறைஞ்சது ஒரு 75 ரூபா, 75 பைசா, 80 பைசாவது வரணும் இல்லையா? ஆனால் அப்படி எதுவும் வரல, வெறும் 29 பைசா மட்டும்தான் வருது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுறார். அதனால் அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய நிதி கேட்டோம், நம்ம 37,000 கோடி கேட்டோம், அவங்க வந்து 300 200 சொச்சம் 300 சொச்சம் கோடி தான் கொடுத்தாங்க. இதே மாதிரி பல நிதிகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு, உரிய இழப்பீடுகள் கொடுக்கறதில்ல. அதனால் தகுந்த ஆய்வு மற்றும் அளவீடுகள் செஞ்ச பின்னாடியும் நம்ம இவ்வளோ கேட்டோம், எதுவுமே நமக்கு வந்து பல முறை நம்ம வலியுறுத்தியும் எதுவுமே நம்ம கொடுக்கவே இல்லை. இதையும் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் அந்த நிதி விவகாரத்திலும் மத்திய அரசினுடைய அதிகாரம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குன்ற விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிதி விவகாரத்தை பொறுத்த அளவுக்கு இதில் கூடுதலாக நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரயில்வே பட்ஜெட்டில் வந்து நாங்கள் இவ்வளோ கொடுத்தோம். அதே போல் வந்து 2014லேருந்து 2023 வரைக்குமே தமிழகத்தினுடைய வரி வசூல் வந்து 6,23 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இருக்குது. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த தொகை எவ்வளோ தெரியுமா அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் சொன்னாங்க. 2013லேருந்து 24 வரைக்கும் 6.23 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு தமிழ்நாடு வந்து நிதி கொடுத்துச்சு. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் திருப்பி கொடுத்தது எவ்வளோ அப்படின்னா 6.9 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கொடுத்தாங்க. அதாவது 2.4 லட்சம் ரூபாய் அதிகமாகவே கொடுத்துருக்கோன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இதற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது என்னமோ உண்மைதான், 6.23 லட்சம் கோடி கொடுத்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் நீங்கள் திருப்பி கொடுத்தது வெறும் 4.7 லட்சம் கோடி தானே தவிர அதற்கு அதிகமாகலாம் நீங்கள் எதுவும் கொடுக்கல. அப்போ நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் கொடுத்த காசு என்ன அப்படின்னா, வழக்கமாக நேரடி வசூல் வருவாயில் வரக்கூடிய காசை தான் நீங்கள் கொடுத்தீங்களே தவிர நீங்கள் தனிப்பட்ட முறையில் தமிழகத்தின் எதுவுமே செய்யலைன்னு சொல்லி பதிலாக கொடுத்தாங்க. இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, அதாவது நேரடி வசூலில் கொடுத்துட்டீங்க, மறைமுக வசூலில் தமிழ்நாடு எவ்வளோ கொடுத்துச்சுன்ற தரவு நீங்கள் ஏன் இதுவரைக்கும் சொல்லவே இல்லை? அப்போ தமிழ்நாடுனுடைய பங்களிப்பை நீங்கள் ஏன் மூடி மறைக்கிறீங்க? அதுலேருந்து வரக்கூடிய வருவாய் ஏன் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கலன்ற மாதிரி பல கேள்விகளை கேட்குறாங்க. அதுலேயும் அவர் மென்ஷன் பண்ணுறார், ஒரு ரூபாய்க்கு நீங்கள் 29 பைசா தான் வந்து தமிழகத்துக்கு ரிட்டர்ன் வருது. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு ஊபிக்கு கொடுத்த ஊபி இந்த உத்தரப்பிரதேசம் நமக்கு இருந்த அதே காலகட்டத்தில் இப்போ 2013லேருந்து 2014லேருந்து 2023 வரைக்கும் தமிழ்நாடு கொடுத்த ஒரு தொகை சொன்னாங்களா, அதே மாதிரி ஊபி எவ்வளோ கொடுத்துருக்கு, உத்தரப்பிரதேசம் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்த்தா 2.2 லட்சம் கோடி ரூபாய் மட்டும்தான் கொடுத்துருக்கு. நம்ம எவ்வளோ கொடுத்தோம்னா 6.23 லட்சம். ஆனால் ஊபி கொடுத்தது நம்மள 3 பங்கு கூட, 3ல் 1 பங்கு கூட அவங்க முழுசாக கொடுக்கல. ஆனால் ஊபிக்கு வாரி இறைத்து கொண்டிருக்கிறது மத்திய அரசுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். சென்ட்ரல் கவர்மெண்ட் அதே அந்த 2014லேருந்து 23 வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 15.3 லட்சம் 03 லட்சம் கோடி. நமக்கு கொடுத்த தொகையை விட கிட்டத்தட்ட 7 மடங்கு 8 மடங்கு அதிகமாகவே உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க எவ்வளோ நிதியாக கொடுத்தாங்க? வெறும் 2-2.5 லட்சம் தான் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க கொடுத்தது 15 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் உங்களுடைய நிதி பங்கீடா, இப்படி தான் நீங்கள் நியாயமாக நடந்துப்பீங்களான்ற மாதிரி இது ஒரு உதாரணத்துக்காக. இதில் நிறைய விஷயங்கள், ஃபினான்ஸ் கமிஷன் இருக்குது, ரயில்வேஸில் எவ்வளோ கொடுத்தீங்கன்னு இருக்குது, ஏகப்பட்ட தரவுகள் இருக்குது. சுருக்கமாக இதை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். அதே போல் இந்த கல்வி, அது சுகாதாரம், ஊரக வளர்ச்சி, நகர்ப்புற மேம்பாடு இப்படிங்கிற பல திட்டங்களை தமிழக ஒவ்வொரு மாநில அரசும் செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய விதமாக பல அதிகாரங்களை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வேலையெல்லாம் மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த திட்டங்களை எல்லாம் சரியான முறையில் செயல்படுத்த விடாமல் அந்த அதிகாரம் தூக்கிட்டு போயிட்டு மத்திய அரசு தன்னோட கண்ட்ரோலை வச்சுக்குங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக அவர் வந்து சொல்லியிருக்கிறார். சொன்னதோட அந்த 3 பேர் சம்மந்தமாக சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த 3 பேர் யார் அப்படின்னா, 3 பேர் கொண்ட குழு யார் அப்படின்னா, நீதியரசர் குரியன் ஜோசப், கேரளா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர், அதாவது நீதிபதி குரியன் ஜோசப். 2010 இமாச்சல பிரதேசத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்க பெரிய ட்ராக் ரெக்கார்டு உள்ள ஒரு நபர், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் இருந்த ஒரு நபர், நீதித்துறை சார்ந்த ஒரு நபர். அதே போல் அசோக் வர்தன் ஷெட்டி, இவர் வந்து IAS அதிகாரியாக இருந்தவர். அவர் இவரும் இந்த குழுவில் 3 பேர் கொண்ட குழுவில் இருக்கிறாங்க. அதே போல் மு. நாகநாதன், இவர் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய பொருளியல் துறையினுடைய பேராசிரியராக இருந்தார். இந்த 3 பேர் கொண்ட குழுவை வைத்து தான் மத்திய மாநில அரசுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு எப்படி, உறவை குறித்து ஆய்வு செய்ய போகிறாங்க. இந்த ஆய்வினுடைய குழு கொடுக்கக்கூடிய அந்த அறிக்கையை தீர்மானமாக முதல்வர் வந்து நிறைவேற்றுவார் சட்டமன்றத்தில்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இந்த கட்டத்தில் தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீட்டில் பிரச்சனை இருக்குது, தேசிய கல்விக் கொள்கையில் பிரச்சனை இருக்குது, நிதி கொடுக்கக்கூடிய விவகாரத்தில் பிரச்சனை இருக்குது, கல்வி, பொருளாதாரம், அதே போல் மேம்பாடு, இப்படி எல்லா விஷயத்திலுமே எல்லா அதிகாரம் தூக்கிட்டு போய் மத்திய அரசு வச்சுக்கிட்டு இருக்கு. அதிகாரம் அவர்கிட்ட குவிந்து கொண்டிருக்கிறது, மாநில அரசு சும்மா பேருக்கு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு, ஆகவே மாநிலத்தினுடைய சுயாட்சி, மாநிலங்கள் தங்களுடைய மாநிலத்திற்கு உட்பட்ட எல்லா விஷயங்களையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணணும், அவங்களுடைய எது சரி எது தப்புன்றது அந்த மாநிலத்தை ஆளக்கூடியவர்களுக்கு சரியாக தெரியும், அதனால் எங்கள் கண்ட்ரோலை விடுங்கன்றது தான் மாநில சுயாட்சியாக யாருடைய உள்ளீடும் இல்லாமல் ஒரு மாநிலத்துக்கு ஒரு முதல்வர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு, அந்த முதல்வர் சுதந்திரமாக அந்த மாநிலத்துக்கு வளர்ச்சி திட்டங்களையும் மேம்பாட்டு திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கு அனுமதி கொடுக்கணும். அது அவருடைய உரிமை. அந்த உரிமையை பறிக்கக்கூடிய விதமாக மத்திய அரசு செயல்படுது. அதனால மாநில சுயாட்சி ரொம்பவே முக்கியம். நமக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் அது முக்கியம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக தான் முதல்வர் இந்த விஷயத்தை வந்து செயல்படுத்தியிருக்கிறார்.
இது சட்டமன்றத்தில் பேசின விஷயம், அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறிப்புகள். இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பொருளாதார வல்லுநர்களை கொண்ட ஒரு குழுவை நியமித்தாங்க. அந்த பொருளாதார குழுவில் ரகுராம் ராஜன், இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் கவர்னர், எஸ்தர் டப்ளோ நோபல் பரிசு பெற்ற அமெரிக்காவினுடைய பொருளாதார வல்லுநர், அதே போல் அரவிந்த் சுப்பிரமணியன் மத்திய அரசினுடைய முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்தவர், அதே போல் ஜீன் ட்ரெஸ் இவர் வந்து ராஞ்சி பல்கலைக்கழகம், அதே போல் டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் வந்து முக்கிய பங்காற்றியவர், அதே போல் நாராயணன் மத்திய அரசினுடைய முன்னாள் நிதித்துறை செயலாளர்னு சொல்லி மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அஞ்சு பேரை கொண்ட ஒரு நிதிக்குழு வந்து போட்டாங்க. இப்போ அந்த நிதிக்குழு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த நிதிக்குழு என்ன ஆய்வு பண்ணாங்க, என்ன அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க, அந்த நிதிக்குழுவினால் தமிழகத்தில் என்ன மாற்றம் நடந்ததுன்றத எந்த ஒரு தரவுகளுமே நம்மக்கிட்ட கிடையாது. அப்போ நீங்கள் ஒரு குழுவை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த குழு மூலமாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் இல்லையா? அப்படி என்ன நடந்துச்சு? இந்த 5 பேர் கொண்ட பொருளாதார வல்லுநர்களை கொண்ட குழு தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான பொருள், ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சி இந்தியாவிலோட முதன்மையான ஒரு வளர்ச்சியாக இருக்கின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஆனால் மக்கள் எந்த அளவுக்கு பொருளை வாங்கக்கூடிய விவகாரத்திலையும் சரி, அந்த நிதி விவகாரத்தில் மக்கள் எந்த அளவுக்கு வாங்கக்கூடிய திறன் கொண்டவர்களாக இருக்கிறாங்க, அது எந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கு, விலைவாசியினுடைய உயர்வை எந்த அளவுக்கு அவங்க கட்டுப்படுத்தியிருக்கிறாங்க, இந்த குழு நிதி விவகாரத்தில் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை எந்த அளவுக்கு சரி செஞ்சிருக்கிறாங்கன்ற எந்த ஒரு தரவுகளுமே இல்லை. சும்மா பேருக்கு ஒரு குழுவை போட்டுட்டு அந்த குழுவை நாங்கள் பண்ணிட்டோம், மாநில சுயாட்சிக்காக ஒரு குழு, பொருளாதாரத்தை இப்போ வல்லுநர்களை கொண்ட ஒரு குழு, சும்மா பேருக்கு ஒரு குழு, இந்த வழக்கம் போல கூடங்கள்ல கமிஷன் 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 போட்டு அந்த கமிஷன் என்ன கொடுக்குதுன்றதும் தெரியாது, அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியாது, அது செயல்படுத்தப்பட்டுச்சான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்களோட சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துது. இருந்தாலும் மாநில சுயாட்சி இப்பொழுது தமிழகம் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களுமே அதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு கட்டத்தில் இருந்தாலும் இந்த நேரத்தில் இப்படி நீங்கள் எடுத்துக்கக்கூடிய முயற்சி இது பலனளிக்குமா அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்வியை நம்ம வழக்கம் போல் அப்பா அரசுக்கிட்ட நம்ம விட்டுருவோம். என்ன பதில் சொல்கிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.